வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா சீம்பால் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அதான் சீம்பால் கட்டி, சீம்பால் கேக் இந்த மாதிரி சொல்லலாம். இது எப்படி ஈஸியாக செய்யலாம் வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். சீம்பால் செய்ய 1 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டாவது நாள் பால். நான் வந்து 400 கிராம் கல்கண்டு சேர்த்துருக்கேன். பெரிய கல்கண்டு 200 கிராமும் சின்ன கல்கண்டு 200 கிராமும் என்கிட்ட இருக்கிறதுனால நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. இதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். 400 கிராம் கல்கண்டை அரைச்சாச்சு. இது பாலில் சேர்த்து நல்லா கலந்துக்கிடலாம். இந்த பால் கூட கொஞ்சம் மிளகு பொடி ஒரு அரை இது போட்டுக்கிடுங்க, அரை ஸ்பூனு. கொஞ்சம் சுக்கு பொடி, இதுவும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. ஏலக்காயும் கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துக்கிடலாம். நல்லா சர்க்கரை நம்ம பொடி பண்ணி தான் போட்டிருக்கோம். கல்கண்டு எல்லாம் இருந்தாலும் நல்லா கரைஞ்சிக்கிடணும். பாலில் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாலை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாம் போட்டு. இந்த மாதிரி நம்ம கேக் பாத்திரத்தில் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த வடிகட்டியில் ஊற்றிக்கலாம். நல்லா அரைச்சிக்கிடலாம். கேக் பாத்திரத்தில் ஊற்றி வச்சாச்சு. இந்த மாதிரி பெரிய பாத்திரம் எடுத்துக்கிடுங்க. அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிடுங்க. உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். ஒரு செம்பு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். இதில் அப்படியே வச்சு இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் வேக வைப்போம். வேக வச்சுருந்தோம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி கத்தி எடுத்துக்கிடுங்க. கத்தியை வச்சு நடுவில் குத்தி பாருங்கள். பாருங்கள், ஒட்டவே இல்லை. இது ரெடி ஆயிடுச்சு. இனியும் அப்படியே எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போடுவோம். 10 நிமிஷம் ஆற வச்சுருந்தோம். இப்படி கமுத்திக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கா? இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கேக் மாதிரி இருக்கு பாருங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் எல்லா பீஸையும். சீம்பால் நம்ம சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இது மாடு கண்ணுக்குட்டி போட்ட ரெண்டாவது பால், ஃபஸ்ட்டு பால் ரெண்டு தான் இந்த மாதிரி வரும். மற்ற மூணாவது பால் நாலாவது பால் இருந்தால் ரவை பதத்தில் வந்துடும். நீங்கள் அந்த பால் வாங்காதீங்க. நம்மளுக்கு வீட்டுக்கு பால் கொண்டு வராங்களா, அவங்கக்கிட்ட சொல்லி வச்சு ஃபஸ்ட்டு பால் ரெண்டாவது பால் தாங்கன்னு சொல்லி கேளுங்க. நம்மளுக்கு தர்றாங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. சாப்பிட்ற குழந்தைகளுக்கெல்லாம் வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி இருக்குது. இது குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பெரியவங்களும் இந்த மாதிரி செய்யலாம். இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை போடலாம். நான் வந்து கல்கண்டில் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சத்தானது. நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, பனங்கல்கண்டு இல்லைன்னா கருப்பட்டியில் கூட இப்போ செய்யலாம். இது ரொம்ப டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.